கோவையில் முக்கணி மனிதநேய அறக்கட்டளை சார்பாக பனிரெண்டாம் ஆண்டு நல்லிணக்க விழா சுகுணாபுரம் பகுதியில் உள்ள ரெயின்போ காலனியில் நடைபெற்றது முக்கணி மனிதநேய அறக்கட்டளையின் நிறுவனர் இஸ்மாயில் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் குமார் முகமது ஆசிக் முகமது யூசுப் ராஜ்குமார் நிவேதா உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர் நிகழ்ச்சியில் பல்வேறு பகுதிகளில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பார்வையற்றோர் மனநலம் பாதிக்கப்பட்டோர் முதியோர் உள்ளிட்ட பல்வேறு குடும்பத்தினர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன இதில் தையல் மிஷின் பதினைந்து நபர்களுக்கும் பார்வையற்றவர்களுக்கு யாருடைய

இதில் வந்து பல பற்ற மாட்டுத் திருநெலைகள் நலத்திட்ட உதவிகள் பண்ணிட்டு வரோம் நிறைய இதுக்கு கொட்டிக்கடை வச்சுருது சைக்கை கால் வாங்கி தருது மூணு வீல் சைக்கிள் வாங்கிறது இதெல்லாம் இல்லாமல் பத்தொம்போது ஃபேமிலியை நாங்கள் வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷமாக தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு மாத மாதம் மல்லிகைப்பால் கொடுத்து அவங்களை பராமரித்து வந்துட்டு இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு தடவை விழாங்கிற பேரில் இந்த மாதிரி நிறைய மாட்டுத் நலத்திட்ட உதவிகளும் அப்புறம் நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய நிறைய விழிப்புணர்வு நிகழ்வுகளும் நடத்தி சான்றிதழ் கொடுத்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அதே போல் இனி கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்களோட ரொம்ப முக்கியமான நோக்கம் வந்து அன்பு சமய ஆதரவற்ற இல்லம் தொடங்குறது தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணுவில் சைக்கிள் கொடுத்துருக்குங்க பார்வையற்றங்களுக்கு வாக்கிங் ஸ்டிக் கொடுத்துருக்கோம் முதியோர்களுக்கான வாக்கிங் ஸ்டிக் கொடுத்துருக்கோம் கிட்டத்தட்ட முப்பது மாற்றுத்திறனாளி குடும்பங்களுக்கு மல்ல ஒரு மாதத்துக்கு தேவையான மல்லிகை பொருட்கள் கொடுத்துருக்கோம் அது நிறையா நிறைய சான்றிதழ் கொடுத்துருக்கும் மாணவர்களுக்கெல்லாம் தேச ஒற்றுமை வலியுறுத்தியும் இயற்கை சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு போட்டிகள் நடத்தி அவங்களுக்கான சான்றிதழ் கொடுத்துருக்கோம் சமூக ஆர்வலர்களுக்குலாம் வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்துருக்கோம் இதைப்போல் வருஷம் வருஷம் இதை பன்னெண்டு வருஷமாக நாங்கள் தொடச்சி இந்த நிகழ்வு பண்ணிகிட்டு இருக்கோம் இதுக்கு மேலே நாங்கள் இன்னும் பண்ணிகிட்டு இருக்க போகிறோம்